Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
Iran versus Israel, இப்ப இந்த ரெண்டு நாடுகள்லயுமே கள நிலவரம் என்ன? குறிப்பா ஈரான்ல அவங்களுடைய முக்கியமான தலைவர்களுக்கான அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த தலைவர்கள் யாரு? அதே மாதிரி ஈரானுடைய அவங்களுடைய தொலைக்காட்சி நிறுவனத்தை தாக்குனதால இப்ப பதிலுக்கு iran ஒரு கடுமையான பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஜி செவன் மாநாடு நடந்திருக்கு. இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
ஆனா இப்போ நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு காலையில வரைக்கும் ரெண்டு பேருமே மாறி மாறி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டு நாடுகள்லயுமே கள நிலவரம் என்னன்னா,
சடக்காடு புடக்காடு ஆக்கி போடுவோம் அப்படிங்கிற சொல்ல அந்த தமிழ்ல இருக்கும். மூஞ்சி மோரக்கட்டெல்லாம் பிஞ்சு போவோம் அப்படிலாம் நம்ம வந்து சில வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவோம் கோபத்துல. அதுக்கு என்ன அர்த்தம், என்ன பொருள் அப்படிங்கிற பாக்கணும்னா, Israel ல வந்து போகக்கூடிய அந்த அந்த காட்சிகள், போர் காட்சி, Israel வந்து பாதிக்கப்பட்ட அந்த ட்ரோன் காட்சிகள் இருக்கு பாருங்க, அதுதான் அதுக்குரிய எக்ஸாம்பிள். இவ்வளோ சந்தோஷமா இவ்வளோ ஹாப்பியா வந்து சொல்றீங்களா நீங்க நினைக்க கூடாது. இத்தனை ஆண்டு காலம் வந்து அ- அனைத்து நாடுகளையும் இது போன்று ஆக்கிய குப்பை மேடாக ஆக்கிய Israel குப்பை மேடாக ஆகி கொண்டிருக்குது. கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல Israel உடைய ஐந்து நகரங்கள் ஈரானுடைய குறிவைக்கு தாக்கப்பட்டது. உதா- உதாரணமா டெல் அவீவ், ஹைஃபா, இந்த ரெண்டு நகரத்தினுடைய பாதிப்பு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா பெடோன் பெராக் அப்படிங்கிற ஒரு நகரம், இது எந்த செய்தியிலையும் வந்து என்ன செய்யல, காட்டப்படல. ஆனா ஈரானுடைய மிலிட்ரி வந்து அதை வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் வந்து தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. ஏன் அந்த ஃபெடோன் பெராக் குறிவச்சு தாக்குனாங்கன்னா, அங்கதான் பெஞ்சமின் நெட்டன்யாவுடைய சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க. அந்த ஐடிஎஃப் மிலிட்ரியில இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வீடுகள் க- கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. மிகவும் சேஃப்டியான ஏரியா. அந்த ஃபெடான் ஃபராக்குடைய அந்த ஊரை சுத்தி அயன் டோம் இருக்கிறது, டேவிஸ் என்னது டேவிட் ஸ்லிங் இருக்கிறது, ஏரோ சிஸ்டம் இருக்குது, என்னமா டிஃபென்சிவ் சிஸ்டம், எங்க முக்கியமான அதிகாரிகள்லாம் தங்கக்கூடிய இடம்னு சொல்லி ஜம்பம் அடித்த அந்த ஃபெடான் ஃபராக் ஊரை சல்லடையா தொலைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நெகவ் ஏர் பேஸ், இந்த நெகவ் ஏர் பேஸ் வந்து அடித்ததை வந்து நிறைய ஊடகங்கள் சொல்லல. நெகவ் ஏர் பேஸ்ங்கிறத வந்து சவுத்துல இருக்குது.
அதாவது ரொம்ப சேஃப்டியான ஏரியா, அங்கெல்லாம் வந்து எ- எந்த மிசைலும் தாக்க முடியாது. அதை தாக்குறோம்னா நான் அதாவது வடக்கு Israel ஐ ஈஸியா தாக்கிடலாம், ஏன்னா பக்கத்துல சிரியா இருக்கிறது, அஹ் ஜோர்டான் இருக்கிறது. தெற்கு எல்லையில வந்து ஈஸியா தாக்க முடியாது, அவ்வளவு தூரம் மிசைல் அடிக்கிற ரொம்ப கஷ்டம், ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் மேல இருக்குள்ளது. அங்க வந்து ப்ரொஜெக்டைல அனுப்பி iran என்ன பண்ணிருக்குன்னு சொன்னா ஹைப்பர்சானிக் மிசைல் வச்சு அடிச்சிருக்குது. சதர்ன் Israel ல நெகவ் ஏர் பேஸ் தட்டி பாருங்க, கிடைச்சா உங்களுக்கு செய்தி கிடைச்சா அது நம்ம செய்தியை தருவோம் உங்களுக்கு. மவுண்ட் ஹெர்மன் அது ஒரு மகளை மலை பிரதேசம். அதுல வந்து அதுவும் எங்க இருக்குன்னா மிலிட்ரியுடைய இன்ஸ்டலேஷனுடைய, அதுல மக்கள் வரல, முழுக்க முழுக்க மிலிட்ரி ட்ரைனிங் சென்டர் மாதிரி இருக்கும். அந்த மூன்று இடங்களை வந்து குறிவைத்து நேற்று இரவு அடித்திருக்கிறார்கள். கடுமையான சேதம். இந்த நிலையிலையும் நீங்க பாத்தீங்கன்னா இவன் திருந்துற மாதிரி தெரியல, திரும்பவும் நம்ம அடிப்பேன்னு தான் சொல்றான். அதாவது இவ்வளவு அடி வாங்கியும் பெஞ்சமின் நெட்டனாக நான் கீழே விழுந்துட்டேன், மீசையில மண் ஒட்டல அப்படிங்கிற கதையில தான் வந்து இன்றைக்கு காலையில வந்து நாங்கள் சரியான பாடம் கற்பிப்போம், நீ என்னத்தை கற்பிச்சு புடுங்கின, உன் அயன் டோம் சிஸ்டம் தான் இன்றைக்கு பள்ளி நிக்குதே. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஹைஃபால மட்டும் ஹைஃபாங்க நகரத்துல உள்ள சேதத்தை பாருங்க. ஹைஃபா துறைமுகம் அவுட்டு, ஹைஃபா அணுசக்தி நிலையம் சுத்தமா தரமாட்டமா இருக்கு. இந்த அணுசக்தி நிலையத்தை இழுத்து மூடிட்டு போயிருக்கிறாங்க. அங்க உடைய அந்த அணுசக்தி நிலையத்தை அணு பாதிப்பு இருக்கா என்பதை பார்க்க தான் ஐஏ உடைய இன்டர்நேஷனல் அட்டாமிக் ஏஜென்சி உடைய அந்த அதிகாரிகள் இன்னைக்கு போயிருக்காங்க. ஹைஃபாவுடைய மின் உற்பத்தி நிலையம் அவுட்டு, எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், இப்படி நான்கைந்து மேட்டர்களை ஹைஃபா வந்து தரமட்டமாக்கிறாங்க. ஹைஃபா இன்னைக்கு வந்து ஐடிஎஃப்க்கு மிகப்பெரிய தலைவலி. Israel ராணுவத்தை வந்து இனி ஹைஃபா புனர்நிர்மாணம் செய்யணும்னா குறைஞ்ச ஒரு பத்து இருபது வருஷமா ஆகும். gaza எப்படி இருக்கிறதோ அது போல ஹைஃபா மாறி இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய யூஎஸ்சி உடைய டெல்லவில இருக்கக்கூடிய யூஎஸ்சி உடைய பிரான்ச் ஆபீஸ க்ளோஸ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அப்ப பிபிசி ராய்டர் செய்தி வந்து கேக்குறாங்க, என்ன க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க? இல்ல சின்ன சேதாரம் தான், ஏன்னா அங்க யூஎஸ்சி உடைய எம்பசி வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வந்துருங்க, பாதுகாப்பு இல்ல, அயன் டவுன்லாம் வந்து அடிச்சு த தரமட்டமாக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் போய் இப்ப வந்து எம்பசியை காலி பண்ணிட்டு அமெரிக்காங்க போயிட்டாங்க. இஸ்ரேலியுடைய டெலிவிஷன் ஹெட் ஆபீஸ் வந்து க்ளோஸ் பண்ணிருக்காங்க. முந்தா நேத்து கொக்கரித்தார் ஈரானுடைய அந்த டெலிவிஷன் சென்டரை வந்து அடிப்போம், ஹெட் ஆபீஸ் அடிப்போம், இனி வந்து ப்ராட்காஸ்ட்ல இருக்காதுன்னு சொல்லி கொக்கரித்து கொண்டு அடித்தாங்க. அடித்த அரை மணி நேரத்துல வந்து திரும்பவும் ப்ராட்காஸ்ட வந்து ஆரம்பிச்சாங்க iran. அந்த அடித்த நான்காவது மணி நேரத்துல வந்து Israel உடைய டெலிவிஷன் ஹெட் ஆபீஸ் இவங்க அடிச்சாங்க, மொசாத் சென்டர் அடிச்சாங்க. என்னங்க நேத்து அடித்த அடி இருக்கிறத வைஸ்மேன் இன்ஸ்டியூட்டை அடிச்சாலும் முடிஞ்சு போச்சுங்க. அது வைஸ்மேன் இன்ஸ்டியூட்டை சுத்தி தான் அவ்வளவு Iron Dome system, Davis David Sling, Arrow system எல்லாம் வைத்திருந்தாங்க. மிக முக்கியமான அதையே அடிச்சு பஸ்பமாக்கிட்டாங்களே. அப்ப இதுதான் உடைய மேட்ரு. இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அழிவை Israel சந்தித்திருக்கிறது.
மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்
ஆனா இருந்தாலும் ஈரானுடைய தரப்புலையும் பல பாதிப்புகள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பாதிப்புகளை பத்தி iran என்ன சொல்றாங்க?
ஈரானை பொறுத்தவரையில அந்த இஸ்பஹானுடைய இதுதான் நீங்க கேட்கறீங்கன்னு நினைக்கிறேன். ஈரானுக்கு மிக முக்கியமான பேராபத்தை விளைவிக்கக்கூடிய தாக்குதலாக கருதப்பட்டது என்னன்னா, இந்த Isfahan atomic uranium enrich plant இருக்கு பாருங்க, அதைத்தான் வந்து பதிமூணாம் தேதி போய் என்ன செஞ்சாங்க, அத்துமீறி Israel அடித்தாங்க. அடித்து விட்டு ஈரானுடைய அணுசக்தியை நாங்க காலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு இன்னைக்கு வந்து iran தெளிவான ஒரு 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 அறிக்கையை விட்டிருக்காங்க. பஜஸ்கியான் வந்து நேற்று பேசும்போது உலக இஸ்லாமிய நாடுகள் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும், குறிப்பா வந்து பாகிஸ்தான், சவுதி அரேபியா பேர் சொல்லி சொல்லிட்டாப்ல, நிறைய எங்களுக்கு ஒத்துழைச்சு கொண்டிருக்கிறேன், வந்து வெளிப்படையான ஒத்துழைப்பை தாருங்கள் என்று கேட்டார். அப்படி சொல்லும் போது அவர் லிஸ்ட் அவுட் பண்ணார். இதுவரை Israel நடத்திய தாக்குதல் இஸ்ஃபஹான் பிளான்ட்ல ஏழு முறை தாக்குதல் நடத்திருக்கிறீங்க, ஏழு முறை இது பண்ண ஸ்டேட் பண்ண சொல்லியிருக்கிறீங்க, அதை தாண்டி தனையா நாங்க வந்து அங்க யுரேனியம் என்ரிச் பண்றோம்.
ஆனா இப்ப இந்த பிளான்ட்ல அடிச்சிருக்காங்களே, இது முதல் முறை நடந்த தாக்குதல் கிடையாதா?
ஆக்சுவலா இது ஏழு முறை வந்து அடிச்சிருக்காங்கங்க. இஸ்ஃபஹானுடைய யுரேனியம் என்ரிச் பிளான அது மீது Israel கண் வைத்துக் கொண்டே இருக்கிறது. அதுல யுரேனியமா என்ரிச் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டம் பாம்பை தயார் பண்ணிடுவாங்க, நமக்கு பெரிய அச்சுறுத்தலாகும் என்பதுதான் Israel உடைய மொசாத்துடைய மிகப்பெரிய திட்டமா இருக்கு. அந்த iran enrichment plant, Isfahan enrich enrich பிளான்ட வந்து உடைத்து தகர்க்க வேண்டும் என்பது பல ஆண்டு கால திட்டம். இதை திட்ட தெளிவாக நேற்று ஈரானுடைய அந்த பார்லிமெண்ட்ல வந்து அவர் என்ன செய்யறாரு, பஜஸ்கியான் வந்து என்ன செய்யறாரு தெளிவா சொன்னார். அவரு உலக இஸ்லாமிய நாடுகளிலே வந்து என்ன செய்யுங்க, எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள், ஒன்றுபடுங்கள் என்று அழைப்பு விடுத்தார். அப்ப சொன்ன செய்தி என்னன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இது போல இஸ்பஹான் பிளான்ட்ல அதன் தலைவராக இருந்த சீஃப் சயின்டிஸ்டாக இருந்த அப்துல் ரஷீத் ஹுசைன் பூரை வந்து என்ன செஞ்சாங்க, இவங்க Israel ராணுவம் வந்து மொசாத் அமைப்பு சுட்டு கொண்டாங்க. அதுல இருந்தே இவங்க வந்து அந்த அந்த பிளான்ட்ல கை கண் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது போல ரெண்டாயிரத்தி பத்துல அந்த யுரேனியம் என்ரிச் பிளான்ட்ல இருக்கக்கூடிய முக்கியமான கம்ப்யூட்டர்ஸ், இன்க்ளூடிங் சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ், அதுல போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரோஜன் ஹார்ஸ் போன்ற வைரஸை இறக்கி அதை வந்து அழிக்க திட்டமிட்டாங்க Israel. அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா முறியடிச்சாங்க ஈரானுடைய எக்ஸ்பர்ட்ஸ். அதுபோல ரெண்டாயிரத்தி பதினைந்துல வந்து Israel வந்து நேரடியா தாக்குதலே தொடுத்தாங்க. முஹ்சின் பக்ரிசாதா அப்படிங்கிறவ சயின்டிஸ்ட வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அந்த பிளான்ட்ல இருந்து வெளியே வரும்போது கார்ல சென்று கொண்டிருக்கும் போது அந்த Israel வந்து மிசைலை வச்சு அடிச்சு அடிச்சாங்க, கொன்றாங்க. அதுபோல ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மீண்டும் Israel என்ன பண்றாங்க, அதுல ஏவுகணை தாக்குதல் இதே இந்த இஸ்பஹான் என்ரிச் பிளான்ட்ல. அதுபோல பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த பிளான்ட்டுக்கு வரக்கூடிய நேஷனல் கேஸ் பைப் உடைய டிஸ்ட்ரிபியூஷன் லைனை வந்து அடிச்சு நொறுக்குனாங்க. கடைசியா முந்தா நேற்று பதினொ பதிமூணாம் தேதி திரும்பவும் என்ன செஞ்சிருக்காங்க, இது போன்ற அடித்து நொறுக்கி நொறுக்கி இருக்கிறீங்க, நீங்க என்னதை தான் அடிச்சாலும் எங்க பிளான்ட் தெளிவா இருக்கு, நீங்க அடிப்பீங்கன்னு தெரிஞ்சனப்ப நாங்க அந்த பிளான்டே உருவாக்கியிருக்கோம், த்ரீ டயர் ஆர்கிடெக்சர்லாம் தாண்டி நாங்க சேஃப்டியா இருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியை வந்து சொன்னாரு. இதுவே மிகப்பெரிய ஒரு கேவலம், இதுவே மிகப்பெரிய ஒரு படு படுதோல்வி.
இல்ல, ஆனா Israel உக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சர்வதேச ஊடகங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நேற்று சேட்டலைட் போட்டோ எல்லாம் வெளியிட்டுட்டு மிகப்பெரிய சேதத்தை சந்திச்சிருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாங்களே.
ஐஏஏல இருந்து நேத்து டூ டேஸ் முன்னாடி நியூக்ளியர் சைட்லாம் சேஃபா இருக்கு, எந்த விதமான லீக்கேஜ் இல்லை என்று கருத்து தெரிவித்த ஐஏஇஏ வந்து இன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ப்ளூம்பெர்க் உடைய அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ஆமா டேமேஜ் ஆயிட்டு, அதனால என்ன செய்யணுமா, ஜி செவன் நாட்டுல வந்து ஜி செவன் சம்மிட்ல வந்து கனடால வந்து பீஸ் டாக் கொண்டு வரணுமா. ப்ளூம்பெர்க் உடைய அறிக்கை யார் அறிக்கை? முழுக்க முழுக்க சிஏயும் மொசாத்தும் அதுல பின்னாடி கைக்கூலியா இருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அதை வந்து சர்வதேச திங்க் டேங்க் அமைப்பு தான் ப்ளூம்பெர்க். அதனுடைய அறிக்கை சொல்லுது, இல்ல ஈரானுடைய பிளான்ட் வந்து முற்றிலுமாக அழிந்து விட்டது. சரிங்க, ஒரு யுரேனியம் இருக்கு, என்ரிச் பண்ணி வச்சிருக்கிறாங்க, செவன்டி பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்ட் பண்ணிட்டாங்கன்னு பெஞ்சமின் நெட்டன்யாஹு சொல்றாரு. அதுல கொண்டு இவங்க வந்து மிசைல போட்டு குண்டை தூக்கி போட்டு அதை அழிந்தானா iran இருக்குமா? கொஞ்சம் அறிவுக்கு பொருத்தமா பேச வேண்டாம். ஜி செவன் ஜி செவன் நாட்டு சமிட்ல வந்து கனடால நடக்கக்கூடிய அந்த அணிசேரா நாடுகளுடைய அணி அப்படி ஒரு அணி ஒண்ணு இருந்துச்சு, அதுக்கு இந்தியா தான் தலைவரா இருந்தது, அது வேற டாபிக். இப்ப ஜி செவன் சமிட்ல வந்து என்ன செய்யறாங்க, சீஸ் ஃபயரை கொண்டு வரணும்னு துடிக்கிறாங்களா இல்லையா? அதுக்கு இந்த ப்ளூம்பெர்க் கூடிய அறிக்கை சப்போர்ட்டா கொண்டு வந்து பாக்குறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அதுல
இப்போ ஜி செவன் மாநாட்டுல என்ன முடிவு எட்டப்பட்டிருக்கேன்?
முடிவுல எடுக்கல. பிரெஞ்சுடைய பிரசிடென்ட் இமானுவேல் மேக்ரான், அவர் என்னைக்குமே பிரான்ஸை பொறுத்தவரை என்னைக்குமே ஈரானுடைய நட்பு நாடு. இமானுவேல் மேக்ரான் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து பீஸ் டாக்கு நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீஸ் ஃபயருடைய அந்த அந்த தீர்மானத்தை நான் நிறைவேற்றுவேன். ஏன்னா பிரான்ஸ் வந்து ஒரு ஒரு மரியாதைக்குரிய நாடுதான் யூரோப்பியன் யூனியன்ல. அது போல கல்ஃப் கல்ஃப் மீடியேஷன்ல உள்ள கத்தார், ஓமன் அவங்களுடைய அறிக்கையும் சப்மிட் பண்ண போறாங்க. அது போன்று யூரோப்பியன் இ த்ரீ யூனியன் சொல்லுவாங்க, இ த்ரீ யூரோப்பியன். அதுல யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா பிரான்ஸ், ஜெர்மனி, யூகே, இந்த மூணு நாடுகளும் இ த்ரீ யூரோப்பியன் சொல்லுவாங்க. இவங்களுடைய கூட்டமைப்பு வந்து இன்னைக்கு கனடால நடக்கக்கூடிய ஜி செவன் மாநாட்டுல வந்து iran Israel உடைய போரை வந்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற தீர்மானத்தை வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க. ஆனா அதுக்கு ரிட்டாலியேஷன் பயங்கரமான இருக்கு. iran தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர், சரி அதெல்லாம் இருக்கட்டும், சீஸ் ஃபயரு போர் நிறுத்தம்னா ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுடைய மேட்டர்ல gaza வில் இனப்படுகொலை நடந்த போது இந்த ஜி செவன் நாடுகள் நீங்க எங்க போயிருந்தீங்க, நீங்க என்ன செய்தீங்க? சற்றொப்ப இருநூத்தி நாற்பத்தி நாலு பேரை கொண்டிருக்கிறான் இந்த Israel எங்க நாட்டுல வந்து இது வரைக்கும்.
அதுல பன்னிரண்டு பேர் விஞ்ஞானிகளை கொலை செய்திருக்கிறாங்க. இதுக்கு நீங்க என்ன தீர்மானம் கொண்டு வந்தீங்க, என்ன பதில் சொன்னீங்க என்று அவங்க என்ன செய்றாங்க, ஒரு லிஸ்ட ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. அதனால நாங்க வந்து பீஸ் டாக்கு வாரோம், இப்ப இல்ல, எங்களுடைய அத்துமீறி நுழைந்து எங்கள் நாட்டை தாக்குனதற்கு பதிலடி கொடுத்து சனக்காடு புணக்காடா நான் சொன்ன மாதிரி செவுட்ல அடிச்சு ஒழிச்சு உட்கார வச்ச பிறகு சனக்காடு புணக்காடு ஆக்குன பிறகு நான் என்ன சொல்லுவோம், பீஸ் டாக்கை பத்தி எல்லாம் பேசுவோம் யா அப்படின்னு சொல்லி தெளிவான ஒரு இதை சொல்லியிருக்கிறாரு. அதுல காமேனியும் அதை மாதிரி சொல்றாரு. எண்பத்தைந்து வயது நிரம்பிய அலி காமேனி வந்து பாத்தீங்கன்னா அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபது வயது இளைஞரை போலதான் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட பதில்களை கொடுத்திருக்கிறாங்க.
சரிண்ணா, இப்போ ஈரான்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஈரான்ல அடுத்த கட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது, அது என்ன விவரம்?
அறிவிக்கப்பட்டாங்கன்னா அவங்க வந்து லிஸ்ட்ல இருக்கிறாங்க. இந்த செய்தி பரவலாக பேசப்படுகிறது, அது ஒரிஜினலான செய்தி தான். ஏன்னா நேற்று வந்து டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மேட்டரை சொன்னார். அலி காமேனி இஸ்ரே ஈரானுடைய உச்சபட்ச தலைவர், அவரை வந்து கொலை செய்வதற்கு மொசாத் வந்து முனைந்தது, நான் தான் வந்து என்ன செஞ்சேன், வந்து அதை தடுத்து நிறுத்தினேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் சொன்னார். அப்போ வந்து அதற்கு வந்து வலு சேர்க்கிற மாதிரி பெஞ்சமின் நெட்டன்யாஹு என்ன சொன்னான்னா, இவருடைய தலையை வந்து நம்ம தூக்கிட்டோம்னா, இவரை தூக்கி விட்டு வேற ஆளை ஆட்சியில கொண்டு வந்தோம்னா எல்லாம் சரியா போவோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை பெஞ்சமின் நெட்டன்யாஹு கொடுத்தாரு. அதற்கு பதிலடியாகத்தான் நம்ம அலி காமினி, ஆஹ் அயத்துல்லா அலி காமினி என்ன சொன்னாங்கன்னா, எப்ப எனக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆயிட்டு, நம்ம இன்னும் நான் என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்து முடித்து விட்டேன், பீருக்கு பயந்தால் நாங்க வாழல, இங்க எனக்கு பிறகு யார் என்பதை வந்து சூரா கவுன்சில் முடிவு பண்ணோம், மரணத்துக்கு பயந்தா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், உனக்கு மரண பயத்தை தந்தமா இல்லையா, உன்னுடைய அழிவை தாண்டி நீ டெய்லி என்ன செய்யணும், தூக்கம் இல்லாம செத்து செத்து பிழைக்கிறிய, இதுதான் iran, இதான் ஈரானுடைய வல்லமை, இறைவனை நான் ரொம்ப புகழ்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பீச்சை கொடுத்தாரு. அந்த வரிசையில தான் நான்கு பேருடைய பெயர்கள் ப்ரொபோஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அலி காமேனிக்கு பிறகு யார் ஈரானை வழிநடத்துவார் என்பதை கடந்த வருடமே முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய டியூரேஷன்ஸ் முடிஞ்சிட்டு என்றைக்கு வந்து இப்ராஹிம் ரைசியை வந்து அவர்கள் வந்து கொலை செய்தார்களோ, கடந்த வருடம் ஹெலிகாப்டர் கிராஸ்ல வந்து இப்ராஹிம் ரைசி பிரசிடென்ட் வந்து கொல்ல கொல்லப்பட்டார். அது அப்பவுமே முடிவு பண்ணப்பட்ட விஷயம் இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது. அந்த லிஸ்ட்ல நாலு பேர் இருக்கிறாங்க. அலி காமினிக்கு பிறகு யாரை வந்து தேர்ந்தெடுக்கிறங்கிற சூரா கவுன்சில் அவங்களுடைய அந்த தலைமை குழு வந்து முடிவு செய்யும். அதுல முதல் பேரா யார் இருக்குன்னா முஹசின் அராக்கி, எழுபது வயது அடைந்த அறிஞர். அவர் சர்வதேச பாலிடிக்ஸ் படிச்சவர், அசம்பிளி ஆஃப் எக்ஸ்பர்ட்ல மிக முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு. அவங்க ஈரானுடைய அசம்பிளி ஆஃப் எக்ஸ்பர்ட் இருக்கு, அலி காமினிக்கு தலைமையில இயங்கிக் கொண்டிருக்கு, அதுல ஒரு முக்கிய பொறுப்பாளர். அது போல சாதிக் லரிஞ்சானி அப்படின்னு ஒரு ஆள் இருக்காரு, அறுபத்தி நாலு வயசு அவருக்கு. அவர் தான் இப்போ ஈரானுடைய chief justice of supreme court of Iran, ஈரானுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி வைத்துக் கொண்டிருக்கிறார். அது போல முஜ்தபா காமினி, ஐம்பத்தஞ்சு வயசு இவருக்கு. இவர் அலி காமினி இப்ப இருக்கிற அந்த தலைவருடைய தலைவர் தலைவருடைய மகன்.
இவரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விரும்புறாங்க.
ஓ
ஏன்னா Israel ஐ எதிர்ப்பதுல தந்தையாரை விட டபுள் மடங்கு இவரு. சற்றப்ப ஆறு லட்சம் பேர் கொண்ட மிலிட்டரி யூனியனுடைய கேப்டனாக இருக்கிறார். அவரை கொண்டு வச்சா என்ன ஆகும்? மென்மையாக இருக்கக்கூடிய வயதான முதியவராக இருக்கக்கூடிய கா அலி காமினிக்கே வந்து பெஞ்சமின் நெட்டன்யாகு பதில் சொல்ல முடியவில்லை. முஸ்தபா காமினியை கொண்டு வச்சா என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்துக்கிறீங்க. அடுத்த நான்காவது யாருன்னா கொமேனியுடைய மகன், அயத்துல்லா கொமேனியுடைய மகனார், கடைசி மகன் நினைக்கிறேன், பதினஞ்சாவது மகன் நினைக்கிறேன். அவர் பேரு ஹாசன் ஹஸ்ஸான் கொமேனி, வயசு ஐம்பத்தி ரெண்டு. இந்த நாலு பேர்ல நீங்க யார வச்சாலும் இப்ப இருக்கக்கூடிய அலி காமினியை விட டபுள் மடங்கா செயல்படக்கூடியவர்கள். Israel ஐ வந்து இவங்களாவது ஒரு நாளைக்கு நூறு ஏவுகணை அனுப்பிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் உள்ள வச்சோம்னா வேற லெவலுக்கு தான் டீல் பண்ணுவாங்க Israel ஐ. ஏன்னா அவ்வளவு Israel உடைய அட்ராசிட்டிஸை நேரடியா பார்த்து கருவுலையே வளர்ந்த மக்கள் இவங்கெல்லாம். கடந்த இவெல்லாம் வயசை பாத்தீங்களா இல்லையா? அவர் மட்டும் தான் மோசன் அராக்கி மட்டும் தான் எழுபது வயசு, மத்தவங்க ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு தான் இருக்கிறது. அப்ப இவர்கள் எந்த மாதிரி முடிவெடுப்பார்கள் என்பதை நீங்க நாம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஈரானுடைய எத்தனை சயின்டிஸ்ட கொன்னாங்க, எவ்வளவு பேரை காலி பண்ணாங்க, சயின்டிஸ்ட் வந்துகிட்டே இருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? சமீபத்துல கொல்லப்பட்ட சயின்டிஸ்ட் கூட என்ன சொல்லிட்டு போனாரு, எங்களுடைய பணி முடித்து விட்டது, எங்களுடைய மருமக்கமார்கள் எங்க பிள்ளைகள் வந்து இந்த இந்த வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்கன்னு தெளிவா சொன்னாங்களா இல்லையா? அந்த வீடியோ வைரல் ஆச்சா இல்லையா? இதுதான் நிலைமை. அதனால இதெல்லாம் பகல் கனவு. அலி கமேனிக்கு அப்புறம் யாருங்கிற, அலி கமேனிக்கு அப்புறம் அலி கமேனி அப்பனா வந்து உட்காருவான். iran வந்து சாதாரண நாடு நினைச்சுக்கிட்டு என்ன செஞ்சாங்க, ஆழம் தெரியாம காலம் விட்டுட்டாரு Israel. Israel ஐ இதோட காலி பண்ணிவிட வேண்டும். நம்ம போற விரும்பக்கூடிய ஆள், திரும்ப திரும்ப சொல்றோம், நம்ம போர் மீது விருப்பம் இல்லாத ஆள். ஆனால் அந்த கிழக்கு பிராந்தியத்தில, middle East ல, மத்திய கிழக்கு பிராந்தியத்துல மிகப்பெரிய போர் பதட்டத்தை கொண்டு போர் பதட்டத்தை தொடர்ச்சியா வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எல்லா நாடுகளுடைய உரிமையில வாலாட்டக்கூடிய இந்த பெஞ்சமின் நெட்டன்யாகு சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டியவர். எனவே நம்ம பாதிக்கப்பட்ட iran மக்கள் நிக்கிறோம், Israel உக்கு எதிராக நிலைப்பாட்டம் எடுத்திருக்கிறோம்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல்வேறுபட்ட நிகழ்வுகள், இந்த குறிப்பா அந்த கள நிலவரத்தோட சேர்த்து ரொம்ப அழகா தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துறது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.
மகிழ்ச்சி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.